அந்த புலி போயிருக்குமா இல்லை இங்கே தான் சுத்திட்டு கிடக்குவான்னு தெரியலையே. லெட்டி அம்மா பண்ணது தாண்டி செம காமெடி. ஒரு கிலோ புளி எவ்வளோன்னு கேளு. லெட்டி கொஞ்ச நேரம் நிக்க சொல்லிட்டு வாரேன். லெட்டி உங்களுக்கு இனி இது ஒரு பேச்சியா போச்சு. கறிக்கு போடுறதுக்கு புளி கொஞ்சம் தான் முளை இருந்து டெய்லி நமக்கு தேவைப்படும்ல. இந்த தாத்தாட்ட புளி நல்லா இருக்கும் பார்த்துக்க, கடையில் வாங்கினா ஒன்றுக்கும் ஆகாது. அதனால தான் நான் நிற்க சொன்னேன். ஆனாலும் ஒரு நியாயம் வேண்டாம் மாமா. எம்மா நாங்கள் மேலே போய் பார்த்த புளிய எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? சவுண்டு கேட்ட உடனே நாங்களும் பக்கத்தில் நிற்க தெரியாது, எங்க நிற்கணும்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தா எம்மா.
அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நமது ஊரில், அதுவும் நமது தெருவில் வலம் வந்த சுற்றி வந்த புலியை வனத்துறையினர் பிடித்து சென்று விட்டனர். எனவே மக்கள் அனைவரும் வெளியே வரலாம். உங்கள் பயத்தை போக்கிவிட்டு வெளியே வரலாம் என்று தெரிவித்துள்ளார்கள்.
எம்மா ஒரு வழியா பிடிச்சிட்டு போயிட்டாவளா? ஐயோ வெளியேயும் போக முடியாம அது உள்ள வந்துருமோன்னு பயந்து பயந்து இருக்க வேண்டியதா இருக்கு. சி அழகா பிடிக்க நேரத்துல சொல்லியிருந்தாங்கன்னா எப்படி கொண்டு போறாங்கன்னு பார்த்துருக்கலாம் டி பத்தியா? ஆமா பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே ஒன்னையும் தூக்கி கொடுத்துருக்கலாம், இவளையும் கொண்டுட்டு போங்கன்னு. பாட்டி என்னால லட்டி தொடங்காதீங்க, திரும்பியும் போங்க வேலையை பாருங்க. மைனி மைனி வாக்கலா வா. பாத்தியடா மைனி, புலி அங்க வருவு இங்க வருவும் பாவ. பாருங்க மைனி நம்ம ஊருக்குள்ள வந்திருக்கு. ஆமா பாத்தியா கலா, இங்க ஒரு பெரிய தமாசா ஆயிட்டு பாத்துக்க. என்ன தமாசு மைனி? ஏன் இருட்டி சொல்லுங்க இரு. ஏன் மைனி என்ன தமாசு? லட்டி புலி வருவுன்னு அறிவிப்பு கொடுத்தானுவளோ, எனக்கு ஒன்றும் கேட்கல பத்துக்க. நான் நல்லா உறக்கம் கிடந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துன்னு படத்தை நல்லா உறங்கியிருக்கேன் கிடந்து. அந்தால இவ்வளோ அங்கே புலி வருவுன்னு உடனே போய் மேலே போய் பார்த்துருக்காள் வெட்டி மாடியில போய். ஐயே இவ்வளோ ஒரு வேலை இல்லையா மைனி, ஏன் இப்படி கரையாரு தெரியாளுவ? ஆமா கதையை கேளுட்டி. அதுக்கப்புறம் மேலே போய் பார்த்துருக்காளுவ. பார்த்தா புலி சவுண்டு கேட்டிருக்கு, உருமை சவுண்டு கேட்டு எட்டி பார்த்தாள்வெல்லாம் கீழே நிற்குவாம் டி. அந்தால ஒரே ஓட்டமாக ஓடி வந்துட்டாள் பத்துக்க. வந்து என்ன எழுப்புனாளுவ, அது எம்மா நம்ம தெருவுக்கு புலி வந்திருக்கு, நம்ம தெருவுக்கு புலி வந்திருக்குன்னு ஆழ்வலாம். நானும் உறக்கத்துல மக்களே ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்க சொல்லு மக்களே, நான் என்ன ஓடி வாரேன் அப்படின்னு பத்துக்க. மைனி உறக்கத்துல நல்லா காமெடி பண்ணியிருக்கிறிய.
இது என்ன பிரமாதம்? இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு.
டாக்கிட்டான் சும்மா இரு. அந்தால இவ்வளவு என்னதுமா சொல்றிய அப்படின்னாளுவ. எட்டி போய் ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்க சொல்லிட்டு என்ன வாரேன் ரூபாய் எடுத்துட்டு வாரேன் டி, அப்படியே ஒரு கிலோ எவ்வளவுன்னு கேளுட்டி அப்படின்ட்டேன். மைனி நல்லா தமாசு பண்ணியிருக்கிறியல. ஆமாட்டி நானும் புலி தாத்தா தான் வாராருன்னு நினச்சிக்கிட்டு நான் அப்படி சொன்னேன். இவ்வளோ வந்தால என்னதுமா ஒரு கிலோ, நீங்கள் என்ன கறிக்கு போட புளின்னு நினச்சிட்டீங்களா? காட்டுல கிடக்க புலி வந்திருக்குன்ட்டு ஒரே இது எனக்கு அம்மான ஆயிடுச்சு. மைனி உண்மையிலேயே இது ரொம்ப தமாசாலா இருக்கு. ஆமாட்டி இந்த பிள்ளைல ஒரே சிரி கிடந்து அதையே சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்குட்டி. ஆமா எப்படியோ பிடிச்சிட்டு போயிட்டானல்ல மைனி, பயமாக தான் இருக்கு பத்தியெல்லாம். மைனி பிறகு கேட்கணும்னு நினச்சேன் பார்த்துக்கிடுங்க.
லின்சிட்ட பிள்ளைகளை படிக்கிறதுக்கு எதுவும் படிச்சு கொடுப்பியான்னு எதுவும் கேட்டியலா மைனி? ஆமாக்கலா, நீ சொன்னால அந்த சீன்ஸ் டீச்சர் கிளாஸில் அவள் முழங்கால் நின்னான்னு ரெனிஸ் சொன்னான்னு சொன்னால எனக்கு ஒரு மாதிரி இருந்து பார்த்துக்க. இளையவா கொஞ்சம் படிக்க பார்த்துக்க. இவ படிக்கா படிக்க தான் செய்யா, கேட்டா சொல்ல அது அவியலை பார்த்தா தான் எனக்கு மறந்துடுவு, வேற எல்லாம் நல்லா தான் படிக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லுக்கா பார்த்துக்க. ஆனாலும் எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு பார்த்துக்க. பின்ன ப படிக்கண்டாமா கலா, படிப்பு ஒன்று தானே நாளைக்கு நமக்கு தேவை. அதனால சரி நம்ம தான் படிக்கல, பிள்ளைகளையாவது படிக்க வைக்கணும்னு சொல்லி தானே நம்ம படிக்க வைக்கோம். அதான் லென்சிட்ட சும்மா கேட்டேன் பார்த்துக்க. இவனும் சும்மா சொல்லிட்டு இருப்பான் மைனி, அந்த சயின்ஸ் டீச்சர் எனக்கு வராதது நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லுவான் மைனி. அவள் அப்படிதான் இருப்பாளா இருக்குமா, பயமுறுத்திக்கிட்டு தான் இருப்பா போல. அதான் லின்சி காலையில் பார்த்தா மைனி, அந்த சொன்னான், அது அக்கா ரெனிஸ் டியூஷனுக்கு வருவானா, ஒரு அஞ்சாறு பிள்ளைகளை சேர்த்து வச்சு எடுத்தேன்னா ஆள் வரும்ல, வருவானா அப்படின்ட்டு கேட்டா. அப்போ நீ டியூஷன் எடுக்கிறியான்னு கேட்டா, அது இப்படி லட்சுமி லட்சுமி அக்கா கேட்டாவ, இப்படி அவளுக்கு படிப்பு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குவான், அதனால் படித்து கொடுப்பியான்னு கேட்டாவ. நானும் படிக்க தானக்கா செஞ்சுருக்கேன், எங்கள் அப்பா படிக்க வச்சது பிறகு ஏன் வேஸ்ட் ஆகணும், அதனால் ஒன்றும் இல்லைக்கா விடுங்க அப்படின்ட்டு சொன்னா பார்த்துக்கிடுங்க. ஆமாக்கலா, நம்ம யாருக்கோ கொடுக்கதா அந்த பிள்ளைய கொஞ்சம் கொடுத்துட்டு போகலாம்ல, அந்த பிள்ளை கொஞ்சம் நேரமும் போகும்ல கலா. அந்த வனஜா எவ்வளோ ரூபா வாங்க தெரியுமா, நல்லா அடிக்கையும் செய்வாளாம் பார்த்துக்க. ஆனால் நமக்கு சமைக்க அடி கொடுத்தாதான் சரியாகும், ஆனாலும் அவன் நிறைய ரூபாயும் வாங்குவாளாம் கலா. அதான் என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டே இருக்கேன் மைனி. இவன்கிட்ட சொன்னேம்னாலே அறக்க பறக்க ஓடுவான். அவ லின்சின்னு பேரை சொன்னாலே அவனுக்கு ஒரு அலர்ஜி மாதிரி. அவ அவ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ரெண்டு தடவை அவனை போட்டு கொடுத்துருக்கா இல்லாட்டி, அதனால அவன் விடுவானா? அதான் மைனி, அந்த பிள்ளை நமக்கு நல்லதுன்னு தானே வந்து சொன்னான். அதான் என்ன செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கேன். அவன்கிட்ட இன்னும் சொல்லலை. இனி ஸ்கூலுக்கு விடணும்ல மைனி, ரெண்டு வாரம் ஆச்சுல்ல, இனி விடணும், நாளையிலேருந்து ஸ்கூலுக்கும் போகணும். அந்தால மெதுவாக வந்த உடனே சொல்லணும், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு இல்லை இப்படி போகல எல்லாரும் படிக்க போறாவ நீ ஏன் போவான்னு சொல்லி அனுப்பி விடணும்.
ரெனிஸ் மைண்ட் வாய்ஸ். இந்த லின்சிட்டே டியூஷனுக்கு போனா? எம்மா, அவ சும்மாவே என்ன போட்டு கொடுப்பா. எப்படா யார போடலாம்லாம் காத்துட்டு இருக்கா.
ஆமாம், ஒன்று ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு போனாவனா நம்ம தெருவுலேயே ஆள் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அந்தாலும் வந்துருவாவில்ல. இங்கே ஆள் இல்லாததுனால தானே எல்லாரும் அடுத்த தெருவில் போய் அந்த வனஜா பிள்ளைகிட்ட போகிறது. இப்போ நம்ம தெருவில் எவ்வளோ பேர் இருக்காவ, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக குறைச்சி எடுத்து அவள் வாங்குவா. அது ஒன்று இல்லை, நம்ம கொடுக்கதை வாங்கிக்கிடுவா. கொஞ்சம் அடி கொடுத்து எடுத்து படிக்க வைன்னு சொல்லணும். மைனியோ அவ அடிக்கணும்னு இல்லை, இவ்வளோ எல்லாம் சேர்ந்து அவளை அடிச்சு விடுவாளோ மைனி.
உண்மைதான் உண்மைதான்.
Talking Tom சுமாரு.